ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆல் போர்டு ஐயாயிரம் செட்டு, சி போர்டு அஞ்சு, ஏ போர்டு ஒம்பது, ஆல் போர்டு அஞ்சு, பாக்ஸு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஏசி தொண்ணூற்றி அஞ்சு, ஏசி. ஆல் போர்டில் அஞ்சு, சிங்கிள் போர்டில் ஒம்பது அஞ்சு, பாக்ஸில் ஏசி, டூ டிஜிட்டில் ஏசி. ஐயாயிரம் செட்டு ஐயாயிரம் செட்டு, அஞ்சு லட்ச ரூபா, ஃபைவ் லேக்ஸ், பத்து லட்ச ரூபா, பதினஞ்சு லட்ச ரூபா. ஆல் போர்டு சிங்கிள் போர்டில் வின்னிங். பி போர்டு மட்டும் மூணு கொடுத்துருந்தா ஒரு மாதம் வின்னிங் வந்திருக்கும். பரவாயில்ல. சரி வாங்க கருணை கெஸிங் பார்க்கலாம். பன்னெண்டு நாலு இருபத்தஞ்சி காருண்யா ட்ரா நம்பர் எழுநூற்றி ஒன்று. Mister Thozha channel. Single board A board zero அஞ்சு ஏழு, பி போர்டு ஜீரோ நாலு, சி போர்டு ஜீரோ ஆறு எட்டு, ஆல் போர்டு ஜீரோ நாலு ஆறு, பாக்ஸ் ஜீரோ நாற்பத்தி ஆறு அஞ்சு. ரெண்டே நம்பர் பாக்ஸாக ப்ளே பண்ணுங்க. சொல்கிறது கேட்டு அப்படியே ப்ளே பண்ணுங்க, வின்னிங் மிஸ் ஆகாது. இப்போது இந்த த்ரீ டிஜிட் கொடுத்துருக்கு இல்லையா, இது பாக்ஸ் ப்ளே பண்ணால் பன்னெண்டு நம்பர் வரும். இந்த நீங்கள் ஜீரோ நாலு வந்து ஏபிபிசிஎஸ்சியில் ப்ளே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஜீரோ ஆறு ஜீரோ அஞ்சு ஏசிபிசி அந்த மாதிரி ப்ளே பண்ணுங்க.
Two digit zero நாலு நாற்பது நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு ஜீரோ ஆறு அறுபது ஐம்பது ஜீரோ அஞ்சு. ஏபிசி ஜீரோ நாற்பத்தி ஆறு எட்டு நாற்பது ஜீரோ ஆறு எட்டு ட்ரிபிள் ஜீரோ. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு எட்டு நாற்பது ஐநூற்றி ஆறு எட்டு ஐநூறு. எனக்கு தெரிஞ்சு ஏபிசியில் ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. டைமண்ட்ஸ் நம்பர் உங்களுக்காக ஃபோர் டிஜிட் போஸ்ட் பண்ணுறேன். கொடுக்குற நம்பர் இருபது ரூபா டிக்கெட் ப்ளே பண்ணுங்கள், அப்படின்னா நூற்றி பத்து ரூபா டிக்கெட் ப்ளே பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு வின்னிங் மிஸ் ஆகாது, பார்க்கலாம். நம்பிக்கை தான். கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள்.